எயித்தில் இயல் 2 வினைமுற்று. வார்த்தையிலே அர்த்தம் இருக்கா? வினைச்சொல் முற்று பெற்றால் வினைமுற்று. அது என்ன வேலையை செய்யணுமோ அது தெளிவாக காட்டுச்சு அப்படின்னா என்னது, அதுக்கு பேர் வினைமுற்று. படித்தான், கிளியராக இருக்கா? கடந்த காலம் ஆண்பாலை குறிக்குது, செயலை குறிக்குது எல்லாம். ஆடுகின்றாள் நிகழ்காலம், பறந்தது, சென்ற, கண்டு ஆகிய சொற்களை அடிப்படையாக கொண்ட சொற்களாகும். இது செயலை குறிக்கிறது தான் என்னது? வினை. செயலை வினை என்றும் குறிப்பர். ஓகேவா? செயலுக்கு இன்னொரு வார்த்தை தான் என்னது? வினை. இவ்வாறு ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். இங்கிலீஷில் நம்ம அதுக்கு பேர் வேர்பா. வினை முற்று, வினைச்சொல் முற்று பெற்று வரணும். மலர்விழி எழுதினாள், கிளியராக இருக்குது. கண்ணன் பாடுகின்றான், மாடு மேயும். அங்கே எதுக்கும் அங்கே கொஷினே கிடையாது, கிளியராக இருக்குது. வினையை வந்து அவங்கவுங்க செய்கிற வினையை கரெக்டாக சொல்கிறாங்க. எழுதினால், பாடுகின்றான், மேயும் ஆகிய சொற்களை கவனிங்கள். இச்சொற்கள் பொருள் முழுமை பெற்று வழங்குகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை அல்லது வினை முற்று என்பர். வினைமுற்று 5 பால், ஆண்பால், பெண்பால், சரியா? ஒன்றன்பால், பலவின்பால், இன்னொன்று என்ன? பலர்பால். அதை விட்டுட்டேன். பலவின்பால் முன்னாடியே சொல்லியாச்சு. 3 காலம், நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். 3 இடம், தன்னிலை, முன்னிலை, படர்க்கை ஆகிய அனைத்திலும் வரும் வினைமுற்று. எல்லாத்துலேயுமே வருமாம்மா. வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகைப்படும். தெரிநிலைன்னா வெளிப்படையாக தெரியும், இது வெளிப்படையாக தெரியாது, குறிப்பால் உணர்ந்துக்கணும் நம்ம. சரியா? தெரிநிலை வினைமுற்று. ஒரு செயலை நடைபெறுவதற்கு, ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர் வேணும், கரெக்டாக? கருவி வேணும். நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை. இவை யாரும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. செய்கிறவன் கட்டாயம் வேணும்ல, வேலை இல்லைன்னா நடக்காது. அப்புறம் கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையாக இருக்கும். மாணவி கட்டுரை எழுதினாள்.
மாணவி செய்பவர், காலம் இறந்த காலம். கரெக்டாக? கருவி வந்து தாளும் எழுதுகோலும், கமா போட்டுக்கோங்க. செய்பொருள் கட்டுரை. நிலம் எங்கே செய்கிறா வேலை? பள்ளியில். செயல் எழுதுதல். ஆறு வெளிப்படையாக தெரியுது இதில். வெளிப்படுமாறு அமைவது. குறிப்பு வினைமுற்று வெளிப்படையாக அமையாது. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றில் ஒன்றினை அடிப்படையாக கொண்டு. என்னது இது ஆறும்? சொல் வகை இருக்கு இல்லையா? சொல் வகையில் அந்த ஆறு. இடம், சினை, குணம், தொழில். அதில் 3 வருதா? ஆமாம், 1 2 3 4. இடமும் காலமும் ஓகே. ஒன்றை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது. காலம் வெளிப்படையாக வருதா? செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. இதெல்லாம் காட்டாது, செய்பவரை மட்டும் காட்டும். பொன்னன் ஆளை மட்டும் காட்டுது. பேர் எப்படி வந்துச்சு அவனுக்கு? இங்கே ஏதோ ஒரு சொற்றொடர் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். பொன்னன், பொண்ணுன்னா என்ன அர்த்தம்? பொண்ணு இருக்குல்ல, தங்கம், அதை வச்சு அவனுக்கு பேர் வைக்கிறாங்க. கண்ணன் சினை பெயரா, அதை வச்சு வருது கண்ணன். அடுத்தது இடம் தென்னாட்டார். யாரை தென்னாட்டார்னு சொல்லுவாங்க? பாண்டிய நாட்டவரை தென்னாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. கரியன், கருப்பாக இருக்கிறான் அதனால் கரியன். குணம் பண்பு. காலம் ஆதிரையன், காலத்தை குறிக்கிறதாமா. ஆதிரையான், ஆதிரையான். தொழில் எழுத்தன். இதெல்லாம் குறிப்பு வினைமுற்று அப்படின்றாங்க. அது போக ஏவல் வினைமுற்று இருக்குது, வியங்கோல் வினைமுற்று இருக்குது. ஏவல்னா என்ன அர்த்தம்? ஆர்டர் போடுறது. ஏவல் வினைமுற்று. பாடம் படி, ஏவுறாங்களா? ஆர்டர் போடுறாங்க, பாடம் படி. கடைக்கு போ, இதெல்லாம் வந்து என்னது? ஏவல் வினைமுற்று. அடுத்தவனை ஏவுறான், போய் செய் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தொடர்கள் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகிறது. இவ்வாறு தம்முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகையிலும் வரும். ஆமாவா? வருமா? எழுது, எழுதுமின் அப்படின்னா என்ன அர்த்தம்? பன்மை. எழுதுங்கள் அப்படிங்கிறது எனது எழுதுமின் பன்மை. எழுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரே ஒரு ஆர்டர், ஒருத்தனை மட்டும், முன்னாடி இருக்கிறவனுக்கு ஆர்டர் போடுறோம். ரைட்.
பழைய பேர் வந்து எழுதுமின், பழைய வார்த்தை. இப்போ உள்ளது என்னது? எழுதுங்கள். வியங்கோல் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், வைதல்னா திட்டுதல்னு அர்த்தம். விதித்தல், செய் அப்படின்னு சொல்கிறது. வேண்டல், கேட்டு பெறுறது, அந்த மாதிரி ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோல் வினைமுற்று எனப்படும். இவ்வினைமுற்று இரு திணைகளையும், உயர்திணை அஃறிணை, 5 பால்களையும், ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், 3 இலங்களையும் தன்னிலை முன்னிலை பலர்க்கை காட்டும். இதன் விகுதிகள், விகுதினா என்னன்னு பார்த்தோம், சொல்லோட கடைசியில் வரக்கூடியது பாட்டு விகுதி. கா இய இயர் அல் என வரும். வாழ்க, வாழ்த்துறமா வரும் பாருங்க, வாழ்த்துதல். ஒளிக, திட்டுறது. வாலியர், விதித்தல், நல்லா இருங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். வாலியர். வாரல், வேண்டல், வாங்க அப்படின்னு சொல்கிறது வாரல். எல்லாமே வாதான். என்னது இது? இது 3 வாவா? ரைட். வாலியர்னா வாழ்த்துதல், விதித்தலா விதித்தல், நல்லா இருங்கன்ற மாதிரி அர்த்தம். ஏவல் வினைமுற்றுக்கும் வேங்கோல் வினைமுற்றுக்கும் உள்ள, ஏவல்னா என்னது? ஆர்டர் போடுறது. வேங்கோல் வாழ்த்துதல் அந்த மாதிரி வரும். வைதல், விதித்தல், இதெல்லாம். ஏவல் வினைமுற்று முன்னிலையில் வரும். ஆமாவா? இது எல்லாத்துலேயுமே வரும். ஐந்திணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும். பொதுவாக வரும். ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. இது அப்படி கிடையாது, வேறுபாடு கிடையாது. ஒருமை பன்மை வேறுபாடு இருக்கா? இல்லை. கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை உணர்த்தும். விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். விகுதி பெற்றே வரும். விகுதி பெற்று வரும், பெறாமலும் வரும். அதில் இல்லை விகுதி பெற்றே வரும். அதில் வரக்கூடிய விகுதிகள் எது எது? கா, இய, இயர், அல். க வால் கூட்டல் கா, ஒளி கூட்டல் கா. இதுவும் அதே மாதிரி தான். வால் கூட்டல் வால் கூட்டல் இயர், வால் கூட்டல் எப்படி எழுதலாம் அதை பிரித்து? வால் ப்ளஸ் இயரா?
இல்லையா? வால் இங்கே தான், இங்கே இது வந்து இங்கே வந்துருச்சு. இயர் தானா? இயர் இயர், ஆ ரைட். வால் கூட்டல் இயர். அல் வா கூட்டல் வாதான். இரு கூட்டல் அல். ஓகேவா? இரு கூட்டல் அல். விதித்தல் தன்மையில் வராது. என்னை நானே சொல்லிக்க மாட்டேன். ஆமாவா? இயர் அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லையாமா. வாலியர் இல்லை, தற்கால வழக்கில் கிடையாது. இந்த வார்த்தை இருக்கா நமக்கு? வாரல், வாலியர் இப்போல்லாம் நம்ம அந்த காலத்தில் இருந்திருக்கு. செயல் வழக்கில் மட்டும் இருக்குது. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. ஆ வினைமுற்று மேய்ந்தது. Very good. பின்வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று. படித்தான். பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று. ஓடு. இது என்ன வினைமுற்று? வியங்கோல் வினைமுற்று. இதெல்லாம் செல்க. இதுதான் ஆர்டரு. இது மட்டும் தான் ஆர்டரு. இது ஏவல் வினைமுற்று, இது வியங்கோல் வினைமுற்று. இது நமக்கு தெரியும். பூஜ்ஜியம் அப்படியே போட்டானா அது ஆக்சுவலாக இப்படி வரணும், இப்படி வரும். ரவுண்டாக்கிட்டாங்க. இது நம்ம அன்றைக்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, ஆமாம் தானே? இதுக்கு என்ன பண்ணுவோம்? கா சாவுக்கு 4க்கு வந்துட்டு மேலே போகணும் கொம்பு, சரியா? 6க்கு தான் என்ன பண்ணணும்? கீழே வரணும். பார்த்து எழுதுங்க. 2க்கு தமிழ் எழுத்து என்ன? உ. 16 3 வருதா? ரைட். யா. 6 5 ரு.
தொடர்களின் வகைகள். பொருள் அடிப்படையில் 4 வகைப்படும். செய்தி தொடர். தொடர்னா என்னது? ஒன்றுக்கு மேற்பட்ட வார்த்தை தொடர்ந்து வந்தால் அதுதான் தொடர். செய்தி, ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நான் சொல்கிறேன், அதுக்கு பேர் என்னது? செய்தி தொடர். ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி தொடர். கரிகாலன் கல்லணையை கட்டினான், அவ்வளோதான். வினா தொடர், கேள்வி எழுப்புகிறோம். வினா தொடர், ஒரு இடம் ஒன்றை வினவுவதாக, வினவுவதெல்லாம் கேட்கறது, அமையும் தொடர் வினா தொடர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? ஓகேவா? வினா தொடர். விளைவு தொடர். ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர். அடுத்தவொடனே விளைதல்னா கேட்டுக்கிறது, அந்த மாதிரி அர்த்தம். இளமையில் கல், ஏவலா? உன் திருக்குறள் நூலை தருக, வேண்டுதல். உழவு தொழில் வாழ்க, வாழ்த்துதல். கல்லாமை ஒழிக, வைதல், திட்டுதல். இந்த மாதிரி வந்து என்னது? விளைவு தொடர். விளைதல், இந்த செய் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. உணர்ச்சி தொடர், வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது நமக்கு. உவகை, உவகை என்னென்னு பார்த்தோம்? மகிழ்ச்சி, அழுகை, அவலம், அச்சம். அவலம்னா கேவலம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் உணர்ச்சி தொடர். அடாடா என் தங்கை பரிசு பெற்றாள், உவகை. மகிழ்ச்சி. ஆ புலி வருகிறது, என்னது? அச்சம். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, அவலம். ஆ மலை உயரம்தான் என்னே, வியப்பு. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள், என்ன தொடர் இது? செய்தி தொடர். கடமையை செய், விளைதலா? கடமையை செய், விளைவு தொடர். இது விளைவு தொடர். பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்ன, என்னது? உணர்ச்சி தொடர். நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய்? வினா தொடர். நேற்று நம் ஊரில் மழை பெய்தது, வினா தொடராக மாற்றுக. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? காடு மிகவும் அழகானது. காடு மிகவும் அழகானதா? உணர்ச்சியமாக சொல்கிறேனா? ஓ, காடு மிகவும் அழகானது எப்படி போடலாம்? அழகானது, இது இது வச்சுட்டா போதும். ஆ, காடு என்ன ஒரு அழகு அப்படி சொல்லலாமா? ஓ, காடு என்ன ஒரு அழகு அப்படி சொல்லலாம். செய்தி தொடராக மாற்றணும். அந்தோ உணர்ச்சி தொடராக இருக்குது. பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. எப்படி எழுதணும் செய்தி தொடர்னா? பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, அவ்வளோதான். தே வர தேவையில்ல. பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. அதிகாலையில் துயில் எழுவது நல்லது. விளைவு தொடர். அதிகாலையில் துயில் எழு, விளைவு தொடர். அடுத்த வந்துட்டேன் ஆர்டரு. முகில்கள் திரண்டதால் 4 சென்டென்ஸ் கொடுத்துருவோம், அதில் பாட்டு சூஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். மழை பெய்யும் அல்லவா, செய்தி தொடர். முகில்கள் திரண்டால் மழை பெய்யும், அவ்வளோதான். முகில்னா என்னது? மேகம். லாவை பார்த்து வச்சுக்கோங்க, தப்பு வரும். காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. வினா தொடர். காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? இதெல்லாம் நிரப்பி இப்போ இது பண்ணுங்க. வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல் அதில் இருந்தால் உருவாகும். வேர்ச்சொல் என்னவா இருக்கும் வினைமுற்றுக்கு? கட்டளை சொல், ஏவல் சொல். போ, செல், உறங்கு, வாலிய வாள், பேசு, வா, தருகின்றனர் தா, ஆமாதானே? பயின்றால் பயில், கேட்டார் கேள். பழங்குடினாக்கா ட்ரைப்ஸ். மலைவாழ் மக்கள் கிடையாது ட்ரைப்ஸ்னால், நேற்றே பார்த்துருப்போம். பழங்குடி. சமவெளி பிளைனு, பள்ளத்தாக்கு வேலி, புதர்னா திக்கட்டா திக்கட். புஷ்ஷுன்னு ஒரு வார்த்தை இருக்குது, புஷ். மலை முகடு ரிட்ஜு, மலை முகடு. வெட்டுக்கிளி லோக்கஸ்டா, வெட்டுக்கிளினா லோக்கஸ்டாமா. சிறுத்தை லெப்பாடு தெரியும். மொட்டு, பூவோட மொட்டு இருக்குல்ல மலர்றதுக்கு முன்னாடி, பட்.